சித்திரை திருவிழால எல்லாம் சனாதனம்னு ஒரு பெரிய லிஸ்டே போட்டிருக்கீங்க.
சனாதனம் தானே அது?
எங்களுக்கு பெரிய சந்தேகமா இருக்கு.
சித்திர திருவிழா சனாதனம் இல்லாமல் வேற எது சனாதனம்?
அது பண்பாடு சார், கல்ச்சர் சார், அது நாட்டார் நாட்டார் வழக்கம் சார்.
என்ன சனாதனம்? அழகரை தூக்கிட்டு அழகரை தூக்கிட்டு ஊர் ஊரா போறது சனாதனம் இல்லையா? இந்து மதம்ன்றது சனாதனம் சார். மொட்டை அடிக்கிறது சனாதனம், அக்கினி சட்டி எடுக்கிறது சனாதனம், தீக்குழி இறங்குறது சனாதனம், அழகர் கோயிலுக்கு போறது சனாதனம். சனாதனம்னா என்னன்னு கேக்குறீங்களே, அப்ப நான் சொல்றது தானே சனாதனம். நான் தானே சனாதனி, நீங்க சனாதனியா? நீங்க சனாதனின்னு சொல்லுங்க, நீங்க சொல்ற விளக்கத்தை நான் ஏத்துக்கிறேன். நான் திருக்குறள் படிச்சிருக்கேன்னு சொல்றேன், அதுக்கு விளக்கம் சொல்றேன். நீங்க திருக்குறள் படிக்கலன்னு சொல்றீங்க, அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு உட்காந்துருக்கீங்க.
சார் சனாதனங்கிறீங்க.
நீங்க ஐயா நம்ம மு க stalin அவர்கள் வீட்டுக்கு போங்க, சனாதன் அப்படின்னு மாசம் மாசம் பத்திரிகை வருது அவங்க வீட்டுக்கு. எங்கேருந்து வருது தெரியுமா? புட்டபர்த்திலேருந்து வருது, சத்யசாய் பாபா இதிலிருந்து. அது ஏற்றத்தாழ்வா? சென்ற ஞாயிற்றுக்கிழமை ராஜஸ்தான்ல மாண்புமிகு பிரதமர் அவர்கள் பேசிய பேச்சை ஒரு சர்ச்சைக்குரியதாக காண்பிக்க காங்கிரஸ் கட்சி முயற்சித்திருக்கிறாங்க.
இவ்வளவு பெருசா தான் போடணுமா? ஏன் சின்னதா போட்டா ஆகாதா?
பாத்தீங்களா, சின்ன செம்பு வேண்டாமா, பெரிய செம்பு தான் வேணுங்கிறான்.
ஆ, கொசு.
அந்த செம்புக்காக ஒத்த கால்ல நிக்கிறான் பாருங்க.
காங்கிரஸ் கட்சி தனது அறிக்கையில ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா செல்வத்தை மறுவிநியோகம் செய்தல். ஏன்னா கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டியை மறுவிநியோகம் செய்ய போறாங்களா? நேஷனல் ஹெரால்டுங்கிறது காங்கிரஸ் கட்சியினுடைய பத்திரிகை. அந்த பத்திரிகையை தான் குடும்ப சொத்தாக மாற்றி கொண்டார் சோனியா காந்தி அம்மையார்னு அவங்க மேல எஃப்ஐஆர் இருக்கு.
மினிஸ்டர் கொடுத்த பதினஞ்சு லட்ச ரூபாய் நிதியை தன்னோட பேங்க் அக்கவுண்ட்ல போட சொல்லிட்டாரா? ஆத்தி சிஎம் கொடுத்த இலவச இருநூறு டிவிய தன்னோட சொந்தக்காரங்களுக்கே கொடுக்க சொல்லிட்டாரா? இது எப்ப? அப்பனா அவருக்கு ஓட்டு போட்ட மக்களுக்கு மொத்தத்துல நாம தானா?
இப்போ பெயிலில் இருக்காங்க அவங்க, ஆன்டிசிபேட்டரி பெயில் வாங்கி தான் இப்போ வெளியில் இருக்காங்க ராகுல் காந்தி, சோனியா காந்தி. அந்த வழக்கில் குடும்ப சொத்தாக கட்சி சொத்தையே மாற்றிக்கிட்டவங்க இன்னைக்கு பல குடும்பங்களின் சொத்தை எடுத்து யார் யாருக்கெல்லாமோ தாரை வார்க்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதை பற்றி பிரதமர் மிக கடுமையாக ரியாக்ட் பண்ணியிருக்கிறார்.
என்னடா நீ பாட்டுக்கு விலை பேசாம எடுத்துக்கிட்டு இருக்க? என்ன காசு? கந்தனை குறைக்கிறதுக்கு எதுக்குடா காசு? பணம் கொடுத்து வாங்கிட்டா பரதேசி. பகவானை குறைக்கிறதுக்கு எதுக்குடா பணம்? என்ன எதுக்கு முன்ன பேசி பாக்குறியா?
பிரதமர் மிகச் சரியான தருணத்தில் இந்திய மக்களை எச்சரித்திருக்கிறாரு. இது முதல் முறை இல்லை, இது ஏதோ மாவோயிஸ்ட் தீவிரவாதிகள் பேசுற மாதிரி இருக்கு காங்கிரஸ் கட்சி பேசுறது. ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா இந்த பழைய சினிமாவில் பார்ப்போம், யாரோ ஒரு ஹீரோ மாதிரி ஒருத்தர் வருவார், ஒரு வீட்டை கொள்ளையடிச்சு இந்த ஏழைகளுக்கு கொடுக்குறேன்னு இந்த ராபின்ஹுட் படம் மாதிரி இது ராபின்ஹுட் ரோல் பண்ண போகிறாங்களா என்னன்னு தெரியல.
அந்த நன்கொடையா கொடுத்தது இந்த பணம் தானா? ஏண்டா உனக்கு அறிவு இருக்கா?
பா, நான் என்ன பணத்தை கொண்டு போய் தண்ணி அடிச்சுனா சூதானம் வேற ஏதாவது பண்ணனாப்பா? தான தர்மம் பண்றது தப்பாப்பா?
தான தர்மம் பண்றது ஒன்றும் தப்பு இல்ல, ஆனா அதை உழைச்சு ஓங்காசல் பண்ணணும்.
காந்தி இயக்கத்தில் ரொம்ப பெரிய தலைவராக இருந்தவர் வினோபா.
அவர் நிலம் உள்ளவங்ககிட்ட போய் நிலமற்ற ஏழைகளுக்கு நீங்கள் நிலம் கொடுங்க, உங்கள் நிலத்தில் கொஞ்சம் விட்டு கொடுங்கன்னு கேட்டப்போ லட்சக்கணக்கான ஏக்கர் நிலத்தை இந்தியாவில் அதை கொடுத்தாங்க. ஆந்திராவில் போச்சம்பள்ளின்ற இடத்துல தான் முதல்ல அது ஆரம்பிச்சது. இது முற்றிலும் வேறுபட்ட ஒரு வகையில் கொள்ளையடிக்கிற மாதிரி பேசியிருக்காங்க காங்கிரஸில். இது யார்கிட்ட பணத்தை யாருக்கு எடுத்து தர போகிறாங்க? இதை முற்றிலுமாக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக நாம் அதை கண்டிக்கிறோம்.
திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக் கொண்டே இருக்கு, தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது.
ரெண்டாயிரத்தி ஆறில் மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது இந்த நாட்டினுடைய நேஷனல் ரிசோர்சஸ்ல ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி முஸ்லீம்களுக்கு இருக்குன்னு பேசினார்.
நான் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா?
ஒரு சமய சார்பற்ற நாடுன்னு பேசுற இந்தியாவில் காங்கிரஸ் கட்சி சார்பாக பிரதமராக இருந்தவரை அநியாயத்துக்கு பேசியிருக்கிறார். நேஷனல் ரிசோர்சஸ்ல எப்படி முஸ்லீம்ஸ்க்கு எப்படி ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி வரும்? அப்போ கிறிஸ்டியனுக்கு செகண்ட் ப்ரியாரிட்டி, இந்துனா தேர்ட் ப்ரியாரிட்டியா?
தம்பி டீ இன்னும் வரல, தயங்காம சொல்றாங்க.
ரிசோர்சஸ்னா எல்லாமே நேஷனல் ரிசோர்சஸ் தான். தெருக்குழாயில தண்ணி வருது, முஸ்லீம்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டினா அப்போ முஸ்லீம் தான் போய் முதல் குடம் தண்ணி அவங்களுக்கு தான் பிடிக்கணும், அடுத்த குடம் தண்ணி இந்த மதம் பிடிக்கணும், அடுத்த குடம் இந்த இந்த மதம் பிடிக்கணும், அப்புறம் இந்த ஜாதி பிடிக்கணும். இது what is this?
யார் நீ வாட்டு உள்ள வந்து போற? வெளியூர் நினைச்சியா? சொந்த கோயில்டா குலசாமி.
உங்க கோயிலா?
பின்ன ஏதோ கௌரவமா வலசையில வந்து தப்பா போச்சு, கூட வந்துருக்கணுமா?
உங்க கோயிலுக்கு கல்வெட்டுல வேற காணோம்.
அது என் தாத்தையா. சும்மா
ராஜீவ்காந்தி இந்தியாவில் பிரதமராக இருக்கும்போது மேகாலயா தேர்தலில் நாங்கள் ஜெயித்தால் வெற்றி பெற்றால் பைபிள் படி ஆட்சி நடத்துவோம்னு தேர்தல் அறிக்கை, காங்கிரஸ் கட்சியோட தேர்தல் அறிக்கை இருக்கு. ராஜீவ் பிரைம் மினிஸ்டர் இருக்கும்போது பைபிள் படி இப்போ அங்க இருக்கிறவங்க எல்லாம் கிறிஸ்தவர்கள், பைபிள் படி பிறகு என்ன சமய சார்பற்ற தன்மையை பத்தி பேசுறது, வாய்களையே பேசுறது?
இது குத்தமா என்ன?
குத்தமே கிடையாது.
இது மாதிரி பேச்சுக்கள் காங்கிரஸ் வந்து மறுபடியும் பிரிவினை நாட்களை நோக்கி போகுது. பிரதமர் அவர்கள் ரொம்ப சரியா சொல்லியிருக்கிறாரு. இப்போ காங்கிரஸ் பேசுகிற இந்த பேச்செல்லாம் சுதந்திரத்துக்கு முன்னால முஸ்லீம் லீக் பேசுன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது வாக்கு வங்கி அரசியலுக்காக தேசத்தை காவு கொடுத்து விட முடியாது. மத ரீதியாக தூண்டல் தூண்டல் அதில் இருக்கு, ஜாதி ரீதியாக தூண்டி விடுகிற போக்கு அதில் இருக்கு. இந்த நாட்டில் ரொம்ப பெரிய ஒரு குழப்பத்தையும் கலவரத்தையும் அபாயத்தையும் விளைவிக்கிற திட்டம். அதை பிரதமர் அவர்கள் பொருத்தமான நேரத்தில் கண்டிச்சிருக்கிறாரு.
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா?
கரெக்ட்.
பேசாம அவனுக்கு காலை கடிக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
சரி சார், அப்புறம் எதுக்கு அவர் இஸ்லாமியர்களுடைய குழந்தை பெற்றுக் கொள்வதை பற்றிலாம் ஏன் பேசணும்?
முஸ்லீம் சொன்னாரா?
சொல்லலையா?
எங்க சொன்னார் சார்? பிரதமர் முஸ்லீம்கள்னு வார்த்தை பயன்படுத்தினாரா?
கேட்குறேன் சார்.
குழந்தை பெற்றுக்கிறத பத்தி பேசினா உடனே முஸ்லீம்னு நீங்க தான் முடிவு பண்ணுங்க. நீங்க தான் கம்யூனல் மீடியா.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
First first access, first priority to national resources is Muslims அப்படின்னு மன்மோகன் சிங் ஏன் பேசினாரு? அது தப்பு இல்லையா? அப்போ எந்த ஊடகமாவது மன்மோகன் சிங் அப்படி பேசக்கூடாது, சமய சார்பற்ற நாடுகளில் முஸ்லீம்களுக்கு என்ன முன்னுரிமை, கிறிஸ்தவனுக்கு என்ன முன்னுரிமை, இந்துக்கு என்ன, எல்லாருக்கும் தான் முன்னுரிமை. முதல்ல கிளாரிஃபை பண்ணுங்க. முதல்ல காங்கிரஸ் கட்சி குடும்பத்திலிருந்து எடுங்க சார். இல்லை தமிழ்நாட்டில் ரீடிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த்னா முதல்ல கருணாநிதி குடும்பத்திலேருந்து ஆரம்பிங்க. அவங்ககிட்ட தான் சொத்து நிறைய இருக்கு.
பூரா பொம்பளை நாயா இருக்கடா, பொம்பளை ஆட்டை போட்டு போற உள்ள.
மத அடிப்படையில ஜாதி அடிப்படையில கொண்டாடக்கூடாது. சித்திரை திருவிழாவுக்கு மட்டும் எப்படி சனாதனம் வருது?
எங்கே சனாதனம் வருது?
நீங்க தான் போஸ்ட் போட்டிருந்தீங்க, சித்திரை திருவிழால எல்லாம் சனாதனம் பெரிய லிஸ்டே போட்டிருந்தீங்க.
சனாதனம் தானே அது?
எங்களுக்கு பெரிய சந்தேகமா இருக்கு சார்.
சித்திர திருவிழா சனாதனம் இல்லாமல் வேற எது சனாதனம்?
அது பண்பாடு சார், கல்ச்சர் சார், அது நாட்டார் நாட்டார் வழக்கம் சார்.
என்ன சனாதனம்? அழகரை தூக்கிட்டு அழகரை தூக்கிட்டு ஊர் ஊரா போறது சனாதனம் இல்லையா? இந்து மதம்ன்றது சனாதனம் சார். மொட்டை அடிக்கிறது சனாதனம், அக்கினி சட்டி எடுக்கிறது சனாதனம், தீக்குழி இறங்குறது சனாதனம், அழகர் கோயிலுக்கு போறது சனாதனம். நீங்க என்ன சனாதனம்னு என்ன விளக்கம்?
ஏன் சார் இந்து மதம்னு வராத முன்னாடி கரும்பு
நீங்க சனாதனம்னு நீங்க ஒரு விளக்கத்தை வச்சுக்கிட்டு இப்ப என்ன கேக்குறீங்க?
வந்துச்சு. சனாதனம்னா என்ன சார் நீங்க சொல்லுங்க அப்புறம்
சனாதனம் இந்து இந்து மதம், இந்து தர்மம், இந்து வே ஆஃப் லைஃப். நான் சனாதனி சார். சனாதனம்னா என்னன்னு ஒரு சனாதனி தான் சார் விளக்கணும். நீங்க எப்படி சார் விளக்க முடியும் சனாதனத்தை ஏத்துக்காதவங்க?
சார்? சித்திரை திருவிழாக்குள்ள எதுக்கு சனாதனம் வருது?
சித்திரை திருவிழாவும் சனாதனமும் இன்செப்பரபிள். சனாதனம் தான் சித்திரை திருவிழா, சித்திரை திருவிழா தான் சனாதனம்.
அழகர் எதுல வர்றாரு?
அது அழகர் எதுல வர்றாரு?
இதுல வர்றாரு சார்.
நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள் அழகர் கோயில் வருதா இல்லையா? அது சனாதனமா இல்லையா?
அழகர் கல்
நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்கள்ல அழகர் கோயில் இருக்கா இல்லையா? திருமாலிருஞ்சோலையை பத்தி எத்தனை ஆழ்வார்கள் பாடியிருக்காங்க? ஆழ்வார்கள் பாட்டு சனாதனமா இல்லையா? அந்த அழகர் தானே மீனாட்சி கல்யாணத்துக்கு வர்றாரு. மீனாட்சி கல்யாணம் சனாதனமா இல்லையா? அவர் தானே ஆத்துல இறங்குறாரு, குதிரை வாகனத்துல இறங்குறாரு.
மீனாட்சி கல்யாணம் சனாதனமா? கல்யாணமும் சனாதனமா சார்?
எல்லாம் சனாதனம் தான்.
இது ஆயிரம் வருஷத்துக்குள்ள நடந்த கொடுமை. எல்லாரும் எல்லாம் வழிபட்டு இருந்தாங்க. கண்ணப்ப நாயர் என்ன ஜாதி தெரியுமா உங்களுக்கு? ஆழ்வார்கள் எத்தனை பேர் பிராமணர்கள் தெரியுமா உங்களுக்கு? நாயன்மார்கள் எத்தனை பேர் பிராமணர் தெரியுமா? எந்த கடவுளா பிராமணர் உங்களுக்கு தெரியுமா? என்ன எங்களுக்கு சொல்லி தெரியும் சனாதன தெரியும் சமூக நீதியை பத்தி? எந்த கடவுளுங்க பிராமணர்? ராமர் பிராமணரா? கிருஷ்ண பிராமணரா?
மகாத்மா காந்தி சொல்றாரு, அயாமி சனாதனி ஹிந்துன்னு சொல்றாரு.
எதுக்காக சொல்றாருன்னா
அயாமி சனாதனி ஹிந்துன்னு காந்தி சொல்றாரு. அப்ப காந்தி ஏற்றத்தாழ்வு அக்செப்ட் பண்ணிட்டாரு அர்த்தமா?
ஏற்றத்தாழ உடைக்கன்றதுக்காக சொல்றாரு சார் சனாதன
நீங்க ஐயா நம்ம மு க stalin அவர்கள் வீட்டுக்கு போங்க, சனாதன் அப்படின்னு மாசம் மாசம் பத்திரிகை வருது அவங்க வீட்டுக்கு. எங்க இருந்து வருது தெரியுமா? புட்டபர்த்தில இருந்து வருது, சத்யசாய் பாபா இதுல இருந்து. அது ஏற்றத்தாழ்வா?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
சார், நீங்க உங்க அண்டர்ஸ்டாண்டிங் ஏன் சார் என் மேல திணிக்கிறீங்க?
எத்தனை எவ்வளவு எத்தனை கேட்கணும் சார், நாங்க அண்டர்ஸ்டாண்டிங் இல்ல சார்.
உங்க அண்டர்ஸ்டாண்டிங்க திணிக்காதீங்க.
நீங்க ஒரு நீங்க ஒரு கோட் நீங்க.
அப்ப சனாதனம்னா என்னன்னு கேக்குறீங்களே, அப்ப நான் சொல்றதுதானே சனாதனம், நான் தானே சனாதனி, நீங்க சனாதனியா? நீங்க சனாதனின்னு சொல்லுங்க, நீங்க சொல்ற விளக்கத்தை நான் ஏத்துக்கிறேன். நான் திருக்குறள் படிச்சிருக்கேன்னு சொல்றேன், அதுக்கு விளக்கம் சொல்லு. நீங்க திருக்குறள் படிக்கலன்னு சொல்றீங்க, அதுக்கு விளக்கம் சொல்லிட்டு பாருங்க.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் இருந்தாலும் மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி.